யார் நல்லா விளாட்றான்னு தெரியாது, ஆனால் பார்வதி விளாட்றது எனக்கு பிடிக்காது அவ்வளோவா.
வினோத் நல்லா பண்றாங்க, செம்ம காமெடியா பண்றாங்க. ஸோ அவங்க டைட்டில் வினரா வர்றது நல்லா இருக்கும்.
எப்போ பாரு ஒரு பேனரில் இருக்கிறவங்கள தான் வச்சு நடத்துனீங்க. இந்த ட்ரிப்பு வந்து ஒரு நடுத்தர மக்களையும் வச்சு நடத்துறதுனால ரொம்ப நல்லா இருக்கு.
திவாகருக்கு வந்து புரிதல் தன்மை கிடையாது. ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அதை புரிஞ்சுக்கணும், என்ன சொல்கிறோம்னே தெரியாமல் அவர் சண்டை போடுவார்.
பார்வதி அவங்க தான், அவங்க கொஞ்சம் ரொம்ப இதுவாக விளையாடுறாங்க, அது பிடிக்கல.
எப்படி இருக்கு அவங்க விளையாடுறது?
பேசுறது ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு அப்படியே பதில் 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 ஒரு மாதிரி பேசுறாங்களா, இருக்கிறவங்கள ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு இருக்காங்களா.
அவர் அங்கே கரெக்டாக இருந்திருந்தாருன்னா உள்ளே இருந்திருக்கலாம்.
வைல்டு கார்டில் அந்த லேடி வந்து அழகாக வந்து அந்த ஒரு தும்பல் தும்புவாங்க, ரொம்ப க்யூட்டாக இருந்தது அதெல்லாம் சாண்ட்ரா. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு மாதிரி இருக்கட்டும் டிஸ்மிஸ் பண்ணி அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
அக்கா, இப்போ பிக் பாஸ் சீசன் 9 போயிட்டு இருக்கு இல்லையா, யார் விளையாடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? உங்களுக்கு பிடிச்ச மாணவங்கன்னா யாரை சொல்வீங்க?
வினோத் நல்லா பண்றாங்க, ரொம்ப செம்ம காமெடியா பண்றாங்க. ஸோ அவங்க டைட்டில் வினரா வர்றது நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும்.
கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு ஃபைட்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, இப்போ திவாகர் எலிமினேட் ஆகிறதுக்கு முன்னாடிலாம், அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சீரியஸ்லா அது வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் காம்போ வந்துட்டு ரொம்ப வைபாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்றப்போ கொஞ்சம் ஃபீலாக தான் இருக்கும். வினோத்துக்கு வந்துட்டு இது கொஞ்சம் டிஸாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும், ஒரு பேரு வந்து மிஸ் ஆகுறது. ஸோ
திவாகர் வெளியே அனுப்புறப்ப நிறைய வார்த்தைகள்லாம் இப்போ கேட்டிருந்தாங்க விஜய் சேதுபதி, ஏன் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி. அவர் பேசின அந்த நடந்துக்கிட்ட விதம்லாம் உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு?
இல்லை, அவர் வந்துட்டு அவங்களை எப்படி அப்ரோச் பண்ணுறது அந்த தான் போயிட்டு இருந்தாரு தவிர்த்து கேம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. அவர் பண்ணுறதை தாங்க முடியாத அளவுக்கு கேமராவே திரும்பிட்டு போகுதுன்னா அவர் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாரு. கேர்ள்ஸ் எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது, பொண்ணுங்க கூடயே இருக்கிறது, அவங்களுக்கு ஊட்டி விடுறது, இதே தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் அங்கே போயிட்டு ஒன்றும் பண்ணலை, கேமாக விளையாடல. அவர் டைம் பாஸ்க்காக அங்கே போன மாதிரி, அதுதான் உண்மை. அதுதான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு.
மற்ற கண்டஸ்டன்ட்ஸ் விளையாடுறதெல்லாம் எப்படி இருக்கு? யார் விளையாடுறது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, இவங்க ஏன் இப்படி விளையாடுறாங்கன்ற மாதிரி?
பார்வதி.
எதனால?
அவங்க மட்டும் தான் பேசுறாங்க, ஆப்போசிட் பர்சன் என்ன பேசுறாங்கன்னு லிசன் பண்ணல. நான் மட்டும் தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டு அவங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே போறாங்க. நம்ம ரிப்ளை என்ன பண்றோன்றதெல்லாம் அவங்க கவனிக்கிறது இல்லை. ஸோ அவங்க கொஞ்சம் இதுவாக தான்
ரீசெண்டாக அவங்க அடியெல்லாம் வேற பட்டிருந்துச்சு, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது வந்துட்டு அது கொஞ்சம் இதுவே வேற யாராவது அடிபட்டு இருந்தா ஹவுஸ்மேட் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணிப்பாங்க. பட் அது ஒண்ணு மட்டும் அவனுக்கு நமக்கே கொஞ்சம் எம்பத்தி அந்த மாதிரி இருக்கு. ஸோ அது மட்டும் பாவமா இருக்கு, அது மட்டும் தான், மத்த எல்லாம் பாவமா இல்லை.
டாஸ்க் விளையாடுறதெல்லாம் மத்தவங்கலாம் எப்படி விளையாடுறாங்க?
திவ்யா வந்துட்டு நல்லா அவங்க வாய்ஸ், அவங்க போல்டா பாக்குறது, டைரக்டா பேசுறது வந்துட்டு பர்ஃபெக்டா இருக்கு. அந்த கேமுக்கு பர்ஃபெக்டா. ஏன்னா ஆல்ரெடி அவங்க பார்த்துட்டு தான் அந்த கேமுக்குள்ள போயிருக்காங்க, ஆனா பர்ஃபெக்டா விளையாடுறாங்க.
இல்ல வைல்ட் கார்டுல உள்ள வந்துட்டு ரொம்ப ஓவரா ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
ஏன் அப்படின்னா அங்க ஒரு டீம் இருக்கு, கனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்கு. அந்த டீமை வந்துட்டு ப்ரோக் பண்றதுக்காக ஸோ அவங்க அந்த இறங்கி விளையாடுறாங்க. அது வந்து கொஞ்சம் ஆட்டிடியூட் மாதிரி தெரியுது, பட் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
இப்போ இவங்கெல்லாம் எப்படி விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன்? கனி, எஃப்ஜே, சபரி இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல.
அவங்களாம் டீமாவே அப்படியே மொத்தமா நகரணும், மொத்தமா வரணும் அப்படிதான் பண்றாங்க.
இப்போ வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் எல்லாமே நல்லா பண்றாங்க. அவங்க எல்லாமே வெளியே இருந்து பார்த்ததுனால இப்படிதான் விளையாடணும், இப்படிதான் பேசணுன்றதே அவங்களுக்கு தெரியுது. இவங்க வந்துட்டு அப்படியே ஒண்ணா போறாங்க, ஒண்ணா வராங்க, இதுதான். மத்தபடி சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
இப்போ உள்ள இவங்க ஏன் இருக்காங்க, இவங்க வந்து எலிமினேட் ஆகி போயிருக்கலாம் அப்படின்னு தோன்றதுன்னா யாரை சொல்வீங்க?
ரம்யா இருக்கிறதே தெரியல.
உண்மையா
ஸோ பெட்டர் அவங்க இப்போ வியானாவே வந்துட்டு ஓப்பன் அப் ஆகுறாங்க. ரம்யா வந்துட்டு பெட்டர் வெளில வந்துடலாம். ஸோ போதும், அவங்களுக்கு ஃபேம் கிடைச்சது, வெளில வந்துடலாம் அந்த மாதிரி.
விஜய் சேதுபதி கொஸ்டின் கேட்கறாரு இல்லையா, அவர் அட்ரஸ் பண்றது, அவர் அணுகிற விதம்லாம் ஓகேவா இருக்கு உங்களுக்கு?
ம் ம் ஓ, நல்லா பண்றாரு. இந்த லாஸ்ட் வீக் வந்து பர்ஃபெக்ட். எப்படி சொல்றது, தெரிச்சு எல்லாரும் தெறிக்க விட்டுட்டாரு. ஐயோ போதுண்டா சாமி, இதுக்கப்புறம் நம்ம ஒழுங்கா பேசணும் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு பண்ணி விட்டாரு. பயங்கரமா பேசினார் சார் பேசினது.
உங்களுக்குள்ள ஒரு கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும்ல, விஜய் சேதுபதி கேட்டா இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படின்னு, அந்த நீங்க நினைச்ச கேள்வியெல்லாம் கேட்டாரா?
ஆ ஆ கேட்டாரு. இந்த லாஸ்ட் வீக் கேட்டாரு, கண்டிப்பா கேட்டாரு. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் நீங்க வந்து திவாகர்லாம் கேட்டாரு, உங்களுக்கு என்ன தகுதி பார்க்கணுமா, தராதரம் பார்க்கணுமா, உங்ககிட்ட எனக்கு தகுதி, இதெல்லாம் வந்து டைரக்டாவே பேசினாரு. டைரக்டாவே எல்லாரும் மீன் பண்ணி பேசினாரு. கனி, எஃப்ஜே டைரக்டா இந்த இடத்துல வேற ஏதாவது பார்வதிக்கு பதில் வேற யாராவது அடிபட்டு இருந்தா நீங்களாம் சும்மா இருந்துருப்பீங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
பார்வதியும் நிறைய கொஸ்டின் பண்ணியிருந்தாருல அந்த
ஆமா ஆமா, கண்டிப்பா. தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட். அது ஓப்பனா பேசியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் வீக் பர்ஃபெக்ட், நல்லா இருந்துச்சு, சூப்பர்.
ஓகே மேம். அக்கா, இப்போ பிக் பாஸ் சீசன் 9 போயிட்டு இருக்கு. ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 30-35 நாள் கிட்ட போயிட்டு இருக்கு. யார் விளையாடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கு. இந்த ட்ரிப்பு என்னென்னா வித்தியாசமாக எங்களை மாதிரி சாமானிய மக்களை வச்சு இந்த பிக் பாக்ஸ் நடத்துகிறீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. எப்போ பாரு ஒரு பேனரில் இருக்கிறவங்கள தான் வச்சு நடத்துனீங்க. இந்த ட்ரிப்பு வந்து ஒரு நடுத்தர மக்களையும் வச்சு நடத்துறதுனால ரொம்ப நல்லாயிருக்கு. அன்றாட வீட்டில் இருக்கிற ஒரு நபரோடு இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் விஜய் சேதுபதி ரொம்ப டேலண்ட்டாக பண்ணுறாரு, ரொம்ப நல்லாவே பேசுகிறாரு.
இல்ல அவர் நாக் அவுட் பண்றாரு, ஏன் இப்படிலாம் பண்றாருன்னு ஒரு விமர்சனம் வருது.
இல்லை, அது வந்து பிக் பாஸை பிடிக்காதவங்க விமர்சனம் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதியை பிடிக்காதவங்க விமர்சனம் பண்ணல, பிக் பாஸை பிடிக்காதவங்க பண்ணுறாங்க. என்னன்னா நிறைய பேருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பெல்லாம் வரல இந்த ட்ரிப்பு. இவர் சாமானிய மக்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க இந்த ட்ரிப்பு. அதனால கூட இருக்கலாம் மேபி, எனக்கு தெரியல. அது இன்டர்னல் ப்ராப்ளமாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. பட் ரொம்பவே நல்லா போயின்னு இருக்கு, நல்லா இருக்குது. அதாவது ரொம்ப ஒரு அசிங்கமான இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக போயின்னு இருக்கு இந்த ட்ரிப்பு. ரொம்ப நல்லா இருக்கு. விஜய் சேதுபதிக்கும் ஒரு ஹேண்ட்ஸப்.
இப்போ வைல்டு கார்டுல இருந்து வந்திருக்காங்கல்ல திவ்யா அண்ட் சாண்ட்ரா, இவங்க விளையாடுறதெல்லாம் உங்களுக்கு பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அந்த வைல்டு கொள்ள அந்த லேடி வந்து அழகாக வந்து அந்த ஒரு தும்பல் தும்புவாங்க, ரொம்ப க்யூட்டாக இருந்தது அதெல்லாம் சாண்ட்ரா.
சாண்ட்ரா,
அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு மாதிரி இருக்கட்டும் டிஸ்மிஸ் பண்ணி அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அதாவது இயல்பாக இருந்தது, நல்லா இருந்தது. குப்பையெல்லாம் எடுத்து கொட்டி ஒரு அமக்கலெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விஜய் சேதுபதியும் ரொம்ப நல்லா அழகாக மக்களை வந்து அங்கே இருக்கிறவங்கள வந்து அழகாக கொண்டு போகிறாரு.
திவாகரன் கானா வினோத் வந்து சும்மா சும்மா ஃபைட் பண்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது வந்து அவரோட இயல்பு, அதெல்லாம் கொண்டு வரதுக்கு தானே பிக் பாஸ்.
ஆனா இப்ப பிக் பாஸ் சீசன் 9 வந்து போயிட்டு இருக்கு. யார் விளையாடுறது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
இப்போதைக்கு அண்ணன் போயிருக்காரு, கானா பாட்டு பாடுறவர்.
கானா வினோத் சொல்றீங்க.
வினோத் போயிருக்காரு.
ஓகே
நம்ம அண்ணன் தான் அவர். பொன்னியர் அண்ணா கூட வந்து பழக்கம்.
ஓகே.
என்ன ஒன்று கொஞ்சம் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ அவர் விளையாடுறது பாக்குறீங்களா? டெய்லியும் விளையாடுறது, அவர் விளையாடுறது ஓகேவா இருக்குதா உங்களுக்கு?
கண்டிப்பாக பார்க்குறேன் மேடம். எல்லாமே பக்காவாக இருக்குது. என்ன ஒன்று மன உடைச்சல் இல்லாமல் நல்ல மாதிரியாக நடந்தால் சரி. ஆனால் எல்லாரும் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஆமா, எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா கானா திவாகருக்கும் அவருக்கும் தொடர்ந்து சண்டை வந்துட்டே இருந்துச்சு, அதெல்லாம் பாத்தீங்களா?
அது வந்து சும்மா விளையாட்டுக்கு, அது வேறு எதுவும் ஃப்ரெண்ட்லி ஜாலி. அதுதான் மைண்ட் செட்டிங் தானே. உள்ளே இருந்தால் தான் அப்படி. ஆனால் வெளியே வந்துட்டுனா அவங்கவுங்க செம்மையாக சூப்பராக இருப்பாங்க.
இப்போ மத்தவங்க யார் நல்லா விளையாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல ரொம்ப கோவப்படுறாங்க, இவங்க ஏன் இந்த அளவுக்கு கோவப்படுறாங்கன்ற மாதிரி யார் விளையாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அவங்க ஹேபிட் மேடம். உள்ளே
இல்ல அப்படி உங்களுக்கு யார் பாக்குறதுக்கு தோணுது?
அது அவங்க மனசில் இருக்குது தானே அவங்க பேச முடியும். வெளியே வந்துட்டா எல்லாம் ஃப்ரெண்டு தானே. உள்ளே வந்து எல்லாரும் அவங்கவுங்க கிட்ட பழகுற பொறுத்து தானே இருக்குது. இவங்கள பற்றி அவங்க சொல்லுவாங்க, அவங்கள பற்றி இவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து யார் ஜெயிச்சாலும் சந்தோஷமாக இருந்தால் சரி. அதுதான் நம்மளுக்கு பிடிக்கும்.
இப்போ இந்த வாரம் திவாகர் அவர்கள் வந்து வெளியே வந்திருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அவர் அங்கே கரெக்டாக இருந்திருந்தாருன்னா உள்ளே இருந்திருக்கலாம். இப்போ வந்து யாரையும் தாழ்த்தனமாக பேசக்கூடாது. ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க.
எதனால அவர் வெளியே போயிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவரோட பேச்ச
எனக்கு என்ன தோணுதுன்னா அவருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் பிடிக்கல. கீழ் ஜாதி மேல் ஜாதி இருக்கிறாங்களே, அவங்களா வராங்கன்ன ஒன்றையும் அவங்கவுங்க ஸ்டேட்டஸ் அவங்கவுங்க பாருங்க.
இப்போ எல்லா சமூக மக்களும் வராங்கன்றதை அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலையா
அதை அக்செப்ட் பண்ண முடியலன்னா அவரால் வந்து எப்படி சொல்லுறதுன்னா பொறுத்துக்க முடியல. ஏன்னா நம்ம வந்து லோக்கலாக பேசுகிறோம், லோக்கலாக இருக்கிறோம், லோக்கல் ஆள் இது மாதிரி சாப்பிட்றோம், நம்ம வேறு லெவலில் இருக்கிறோம், இவங்க கீழே இருக்கிறாங்களே அந்த ஈகோ.
அப்படின்ற எண்ணம் இருக்கு.
ஆனால் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்தாலும் முன்னேறணும் தான் ஆசைப்பட்றோம். எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஆனால் அவங்க கையில் தான் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்கணும், வேறு எதுவுமே. ஆனால் தலைவர் ஜெயிக்கணும். எங்கள் புண்ணியரன்னா ஆசை. நிறையா பேர் இருக்கிறாங்க. ஆனால் ரசிகர் அவருக்கு பதில் அவங்க சிஷ்ய புள்ளிங்க நல்லா வளர்றாங்க. எனக்கு அதே ஒரு பெருமையாக இருக்குது.
உங்களோட சப்போர்ட் கானா வினோத் அண்ணா.
அவர் இல்லைன்னா அது வேற மாதிரி இருக்கும். அங்கே கொஞ்சம் கலகலன்னு போவோம். அவரை மன உடைச்சலாக ஆக்கின்னு இருக்காங்க. அங்கே ஆக்குறவங்க வெளியே போயிடுறாங்க, ஆகாதவங்க உள்ளே இருக்கிறாங்க.
விஜய் சேதுபதி எப்படி பண்ணிட்டு இருக்காருண்ணா?
நல்லா போகிறாங்க. நான் சினிஃபீல்டில் தான் இருக்கேன், ஜிம்பாய்ஸு. எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சினிமா இல்லாத, ஷூட்டிங் இல்லாத, அது தான் அப்படியே வேலைக்கு கிலைக்கு போயின்னு வந்துன்னு எல்லாமே பக்காமா.
அவர் கேள்வி கேட்கறது ஓகேவா இருக்கா? அவரு அணுகிற விதம்.
ஆனால் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா ஜெயிக்கிறவங்க ஜெயிப்பாங்க, தோக்குறவங்க தோப்பாங்க, வேறு எதுவுமே இல்லை.
மேம், இப்போ பிக் பாஸ் சீசன் 9 போயிட்டு இருக்கு. யார் விளையாடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
கானா வினோத்.
கானா வினோத்.
ம்.
எதனால?
அவரு கொஞ்சம் கொஞ்சம் நல்ல இதா இருக்காரு. ஹியூமன் அந்த மாரி இருக்கு சில விஷயங்கள்ல.
ஆனா அவருக்கும் திவாகருக்கும் தொடர்ந்து சண்டை வந்துட்டே இருந்துச்சு இல்லையா? அது
திவாகர் தான் எலிமினேட் ஆகி போயிட்டாரே.
இல்ல அதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க?
திவாகர் தான் ரொம்ப கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு.
ம்
அவரு கொஞ்சம் நல்லா ஜாலியா தான் அவர் இது பண்றாரு. ஜாலியா எடுத்துக்கிட்டா அது ஜாலியா தான் இருக்கு. எங்களுக்கு நல்லா இருந்துச்சு அவங்களோட காம்பினேஷன்.
ஓகே.
ஆ.
மத்தவங்க விளையாடுறது எப்படி இருக்கு? யார் விளையாடுறது வந்து ஏன் இந்த அளவுக்கு விளையாடுறாங்க? ஒரு கேம்ன்றதுனால இந்த அளவுக்கு.
பார்வதி அவங்க தான். அவங்க கொஞ்சம் ரொம்ப இதுவா விளையாடுறாங்க. அது பிடிக்கல.
எப்படி இருக்கு அவங்க விளையாடுறது உங்களுக்கு?
பேசுறது ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு அப்படியே பதில் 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 ஒரு மாதிரி பேசுறாங்களா? இருக்கிறவங்கள ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு இருக்காங்களா?
ட்ரிகர் மாதிரி இருக்குன்றீங்களா?
ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கலாம். அது வந்து கொஞ்சம் இதுவா இருக்கு. குறைச்சிக்கலாம் அவங்க.
ஓகே. இப்போ வைல்ட் கார்ட்ல இருந்து 4 பேர் வந்திருக்காங்க. அவங்க ப்ளே பண்றது எப்படி இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு?
அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பாக்குற மாதிரி இருக்கு.
ஓ ஓகே. திவ்யா அண்ட் சாண்ட்ரா இவங்களாம்
அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான். திவ்யாவும் கொஞ்சம் நல்லா பண்றாங்க அவங்களும்.
நல்லா பண்றாங்கன்றீங்களா?
ஆமாமா. அவங்களும் நல்லா இதுவா தான் இருக்காங்க.
ஆனா அவங்க ரொம்ப கத்துனாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த ஹோட்டல் டாஸ்க்ல இருந்து எல்லாமே நாமினேட் பண்ணியிருந்தாங்க.
இல்ல அப்படி இல்ல. அது வந்து அவங்க அந்த ஒரு பார்வதி அந்த கத்துறதுனால அது அப்படியே வந்து அவங்களும் கொஞ்சம் புதுசா உள்ள வந்தாங்களா, அதனால அவங்க அப்படி கத்திட்டு இருந்தாங்க. பட் அவங்களோட இது அப்படி இல்ல. கொஞ்சம் அப்படி இருக்காங்க. ஆனா பரவாயில்ல. ஆனா அவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் தான் பாக்குற மாதிரி இருந்துச்சு.
இப்போ டாஸ்க் வச்சாங்கன்னா இவங்க நல்லா இன்வால்மெண்ட்டோட பண்றாங்க அப்படின்னா நீ யாரை சொல்வீங்க?
கெமின்னு ஒரு பொண்ணு இருக்கு பாத்தீங்களா? அவங்க கொஞ்சம் போல்டா நல்லா ஒரு அந்த ஸ்போர்ட்ஸ் மேன் இதோட விளையாடுறாங்க. அது பிடிச்சிருக்கு.
விஜய் சேதுபதி ஆங்கரிங் பண்றாரு இல்லையா, அது எப்படி இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு? ஓகேவா? அவர் பண்றது கரெக்டா கேக்குறாரு.
ஓகே தான், ஓகே தான், ஓகே தான். ஓகே தான்,
இப்போ நேத்தும் முந்தா நேத்தும் 2 நாள் எபிசோட்ல வந்து கேட்டிருந்தாரு, பார்வதி கேட்டிருந்தாரு, திவாகர், எஃப்ஜே இவங்களெல்லாம் கேட்டிருந்தாரு. அவர் கொஷின் கேட்டது இது இவங்களெல்லாம் கேட்டது எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி இருக்கா?
ஓகே தான், ஓகே தான், ஓகே தான்.
இன்னும் இந்த மாதிரி கேள்விகள்லாம் முன்வைக்கலாம்னா எந்த மாதிரி சொல்வீங்க? இந்த மாதிரிலாம் கேட்கலாம், இவங்களை கேட்கலாம், இவங்களெல்லாம் ஏன் கேட்க மாட்டாருன்ற மாதிரி எதாவது இருக்கா?
இல்ல எல்லாருமே கேக்குறாரு அவரு. அதெல்லாம் எல்லாரையுமே டக்கு டக்குன்னு கேட்டுறாரு. எதுவும் இதெல்லாம் வைக்கிறது இல்ல.
Okay ma'am, thank you ma'am, thank you, thank you.
நல்லாவே தான் பண்றாங்க அவங்க. Okay, thank you.
அப்புறம் பிக் பாஸ் பார்க்குறீங்கல்ல சீசன் 9, எந்த கண்டஸ்டன்ஸ் விளையாடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
வினோத்.
வினோத். எதனால?
அவர் எல்லாமே க்ரியேட்டிவிட்டிவாக கரெக்டாக விளையாடுவார். நல்லா பர்ஃபார்மன்ஸும் நல்லா பண்ணுவார். அவரோட பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நான் அவருக்கும் திவாகருக்கும் சண்டை வந்துட்டே இருக்கே அடிக்கடிக்கு.
திவாகருக்கு வந்து புரிதல் தன்மை கிடையாது. ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அதை புரிஞ்சுக்கணும். என்ன சொல்கிறோம்னே தெரியாமல் அவர் சண்டை போடுவார். அதனால தான் அவருக்கு சண்டை வரும். மோஸ்ட்லி இது வினோத்னு இல்லை, எல்லாருக்குமே அவர் கூட பார்த்தீங்கன்னா சண்டை தான் வரும்.
யாரோட சொல்றீங்க?
திவாகரோட யார் என்ன சொன்னாலும் அது அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட்டுருவாரு, அவ்வளோதான்.
ஓகே. இப்போ இந்த ராஜா டாஸ்க்ல கூட எல்லாத்தையும் தூக்கி போட்டு இல்லையா?
ஆமாம், அதுதான். எப்படி ராணிங்கிறவங்க வந்து சொல்கிறதை கேட்டு தான் மந்திரி இது பண்ணணும். இவர் மந்திரி தான் பெரியவங்கன்னு நினச்சிட்டு இருக்காருன்னா இவர் எந்த நிலமையில இருக்காரு நீங்களே பார்த்துங்க. அதுல தான் அதான்.
இப்போ திவாகர் அப்புறம் பார்வதி இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ப்ளே பண்ணுவாங்க இல்லையா, கம்ருதீன் இவங்க எல்லாம், இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
பாரு கரெக்டாக விளாட்றாங்க.
ஓகே.
அவங்களோட மெயினே வந்து அவங்க பேச்சு திறமை தான். அதனால அவங்க பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது வந்து இவங்களுக்கு புரியாமல் இவங்களாம் இது பண்ணுறாங்க. இவருக்கு என்ன, இவரை வந்து என்ன சொல்கிறேனே தெரியல. இது திவாகரை
விஜய் பார்வதி வந்து தான் தான் கரெக்டுன்ற மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கு.
அது ஒரு சில கேமில் தான் கரெக்டாக இருக்கும். இவங்க வந்து இவங்களுமே ஒரு விஷயத்த ஏற்றுக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க பேச்சு திறமையாலே பேசி எல்லாத்தையும் இது பண்ணிடுறாங்க. இது அவங்க செஞ்சது தப்பாக இருந்தாலுமே அவங்க பேசி அதை கரெக்டு அந்த மாதிரின்னு ஒத்துக்க வச்சுக்கிறாங்க. அதுதான் விஷயம்.
விஜய் சேதுபதி ஆங்கர் பண்றாரு இல்லையா, அது எப்படி இருக்கு? கமல்ஹாசன் பண்றது தான் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க.
கமலஹாசன் அளவுக்கு இல்லை இவங்க ஆங்கர் பண்ணுறது. அவர்னா நேரத்துக்கு வேறு மாதிரி பண்ணுவாங்க. இவங்க கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு இப்போ வர வர எபிசோட்லலாம் தேவலாம்.
இப்போ இந்த வாரம் வந்து திவாகர பார்வதியெல்லாம் நான் கொஸ்டின் கேட்டிருந்தாருல, அதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
முன்னாடி எலிமினேஷன் ஆமாம் சூப்பராக கேட்டிருந்தாங்க. நான் கேட்கணும்னு நினச்சதெல்லாம் அவங்க கேட்டிருந்தாங்க இந்த வருஷம், இந்த வாரம் தான் சொல்ல.
கேட்டிருந்தாரு, நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாரு.
எல்லாரையும் கேட்டிருந்தாங்க. கேட்டிருந்தாங்க நல்ல கரெக்டாக அவங்க கரெக்டாக தான் கேட்டிருந்தாங்க.
கேட்கறதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏன் இப்படியே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி?
இது இந்த மாதிரி அவங்க கேட்கலனா தான் ஏன் இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணல அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும். இந்த தடவை தான் எல்லாம் கரெக்டாக கேட்டிருந்தாங்க.
மத்தவங்க விளையாடுறது ஏன் இப்படிலாம் விளையாடுறாங்க, கேமுக்காக இப்படிலாம் விளையாடணுமான்னு தோன்றதுன்னா அது யாரு?
அதுக்காண்டி தானே அவங்க உள்ளே போயிருக்காங்க. அந்த கேமுக்காண்டி தான் அவங்க உள்ளே போயிருக்காங்க. அவங்க அப்படி விளாண்டு தான் ஆகணும். இந்த bigg boss 9 தான் இந்த அளவுக்கு ஒரு எனக்கு ஒரு தெரியாமல் ஒரு பேடாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு இருக்கிறது. இப்போ 8, 7லாம் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. இது பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது.
இப்போ வயல்காட்டுல இருந்து 4 பேர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட விளையாட்டு எப்படி இருக்கு?
ம். அந்த சீசன் நான் பார்க்கல, இப்போ கொஞ்சம் இதாக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
சாண்ட்ரா, திவ்யா இவங்கெல்லாம் வந்திருக்காங்க.
அதான் அவங்க இது பண்ணுறது சூப்பராக தான் இருக்கும். அவங்க ஓரளவுக்கு நல்லா தான் நல்லா தான் விளையாடுவாங்க, சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு வந்து இவங்க வெற்றி பெறுவாங்கன்ற ஒரு அனுமானம் இருக்கும்ல, அப்படின்னா யாரை சொல்வீங்க?
ம். வினோத், கானா வினோத்.
வினோத். ஓ, thanks. Bigg Boss இப்போ சீசன் 9 வந்து போயிட்டு இருக்கு. எந்த கண்டஸ்டன்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா விளையாடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு பொறுத்த வரைக்கும் யார் நல்லா விளாட்றான்னு தெரியாது. ஆனால் பார்வதி விளாட்றது எனக்கு பிடிக்காது அவ்வளோவா.
பிடிக்காது.
பிடிக்காதுன்ற
எதனால அவங்க விளையாடுறது பிடிக்காதுன்றது?
ஏன்னா அவங்க ஒரு மாதிரி இந்த இருக்கிற இயர்லேயே நான் ரொம்ப மோசமான சீசன்னா இதாக தான் பார்த்தேன். ஏன்னா எல்லாமே ஒரு டீமாக விளாண்டு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. அதனால பார்க்குறதே எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிக் பாஸ் பார்க்க பிடிக்காதுன்னா அது இந்த சீசனாக தான் இருக்குது.
இல்ல, ஆனா அவங்களும் நாமினேட் ஆகுறாங்க, ஆனா வெளியே போகல.
அவ்வளோதான்.
அப்ப அவங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
அது அவங்களோட இது என்னோட இதில் அந்த மாதிரி தான்.
இப்ப நேத்து விஜய் சேதுபதி பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள நிறைய கொஸ்டின் பண்ணிருக்காரு நேத்து முந்தா நேத்து.
ம்.
கரெக்டா கேட்டிருக்காருன்னு நினைக்கிறீங்களா? பாத்தீங்களா?
விஜய் சேதுபதி ஆனால் நல்லா பண்ணுறாரு.
நல்லா.
இந்த சீசனுக்கு இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் விஜய் சேதுபதி கேட்குறதுலாம்.
திவாகர் வந்து வெளியே போயிட்டாரு, பார்வதி வந்து ரொம்ப அழுதுருந்தாங்க. இப்ப அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவங்க டீமாக விளாண்டாங்க, அது அவர் போயிட்டாங்கன்னா டீம்மேட் போயிட்டாங்கன்னா கஷ்டப்பட்டு தானே செய்வாங்க.
இப்ப மத்த கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி விளையாடுறாங்க? கம்ருதீன் இருக்காங்க, அரோரா இருக்காங்க, டீம் பிளேயர் தான்.
எல்லாம் டீம் ப்ளே தான். இல்லை, டீம் ப்ளே தான்.
டாஸ்க்குன்னு வந்துட்டா எப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுலயும் டீம் ப்ளே தான் இருக்குது. இப்போது போன வீக்கில் இவர் ஹெட்டாக இருந்தாங்க, அவங்களே டீம் பிளேயாக தான். அப்போ பார்வதியோட இது சபரி அதெல்லாம் அடிபட்டது ரொம்ப.
சபரி.
ஆனால் அவருக்கே தெரியல அவர் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துறாரு. அந்த இடத்துல அவங்க சாரி கேட்டிருக்கணும். ஆனால் கண்ணிலாம் ரொம்ப இதாக பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு.
இப்போ புதுசா வயல்காட்டுல 4 பேர் வந்திருக்காங்கல்ல, திவ்யா அப்புறம் சாண்ட்ரா, இவங்கெல்லாம் இவங்க விளையாடுறதெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து அவர் வந்து அவங்க ஒய்ஃபுக்கே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. இன்னொரு திவ்யா நல்லா பண்ணுறாங்க. இன்னொருத்தர் எங்கே இருக்காருன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த இடத்துல இருக்காரானே தெரிய மாட்டேங்குது.
ஆமா, ஆனா திவ்யா வந்து ரொம்ப கத்துறாங்க, பார்வதி வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னுலாம் ஒரு பேச்சு வருது.
பரவாயில்ல, திவ்யா கரெக்டாக இருக்காங்க. கரெக்டாக என்னென்ன எப்படி எப்படி யோசிக்கணுமோ அந்த இடத்துல அப்படி இருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்காங்க.
இப்போ கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் சண்டை வந்துட்டே இருந்துச்சு இல்லையா, அது எப்படி பாக்குறீங்க?
சண்டை வந்துச்சு. அவங்க ரொம்ப விளையாட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல கண்டென்ட் இருக்கணுன்றதுக்காக பண்ணாங்க. ஆனால் போகும்போது திவாகர் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டதும் கானா வினோத்தா தான் இருந்தாங்க.
ஓகே.